வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கும் பல முக்கியமான செய்திகள். அதில் குறிப்பிடத்தக்க செய்தி இப்போ வந்த செய்தி வந்து கபில் சிபில் அவர்கள் ஒரு பரபரப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. முதல் அதாவது முடிய போகிற நேரத்தில் ஒன்றாம் தேதி முடிய போகுது, நாலாம் தேதி ரிசல்ட். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கபில் சிபில் வந்து வாக்கு எண்ணிக்கையின் போது நீங்கள் எப்படி இப்படிலாம் ஃபாலோ பண்ணணும்னு இந்தியா கூட்டணிக்கு அறிவுறுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாக்குப்பதிவு உலகத்தில் எந்த இயந்திரத்தையும் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கும்போது வாக்குப்பதிவு அந்த மிஷின் ஒரு விதிவிலக்கல்ல. அதில் பண்ணியிருக்காங்களா பண்ணலையாங்கிறத பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணல. ஏன்னா அதை ஏன் சொல்கிறாருன்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, மிஷின் தப்பு பண்ணாதப்பா ஆள் தப்பு பண்ணாதான்னு சொல்லிடுச்சு. அதனால் அந்த வார்த்தையை தவிர்த்துட்டார். மற்றபடி வாக்கு அந்த எண்ணிக்கையின் போது என்ன விதமான தில்லுமுள்ளுகள் பண்ண முடியும் அப்படின்னா யார் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த இந்தியா இந்தியா முழுக்க இந்த தில்லுமுள்ளை யார் பண்ணுவோம், அது இப்போ ஆண்டுகிட்டு இருக்கவங்க யார், யார் பண்ணுவான், தேர்தல் ஆணையம்லாம் யார் கண்ட்ரோலில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கபில் சிபில் அவர்கள் சொன்னது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. நேற்று இரவு ஒரு சின்ன ஒரு சின்ன பெரிய மீட்டிங் ஒன்று நடந்திருக்குது. வீக்கெண்ட் பார்ட்டிம்பாங்களா, அது பார்ட்டி நடந்துக்குது. அதில் முக்கியமான அதாவது பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள்லேருந்து எல்லாரும் பேசியிருக்காங்க. அதில் பேசப்பட்ட முக்கிய விஷயம் என்னென்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோக்கிறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. அடுத்து என்ன மாதிரியான தில்லுமுள்ளுகளை பண்ணுவாங்க, நம்ம எப்படி தடுக்கணும். அதனால தான் கபில் சிபில் இன்னைக்கு வீடியோ விட்டுருக்காரு. கபில் சிபில் அவர்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் வந்து காங்கிரஸில் இருந்து காங்கிரஸ் விட்டு வெளியில் வந்தவர் அவர். அவர் இந்த அளவுக்கு ஒரு இந்தியா கூட்டணி வரணும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா இதில் பலவிதமான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா பிஜேபி வந்தால் உங்களுக்கு தெரியும், நிறைய பேசிட்டோம், அதனால் அது எல்லா யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் எந்த கட்சியும் இருக்காது. நேற்று நடந்த விஷயம் என்ன, குறிப்பிட்டு இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது இப்போ கபில் சிபிலுக்கோ உங்களுக்கோ எனக்கோ சில விவரங்கள் கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு கபில் சிபிலோ இல்லை அபிஷேக் சிங்வியோ இல்லை யாரோ ஒருத்தர் அவங்களுடைய கான்ஃபிடென்ட்டு, அவங்க தொடர்ந்து பேசுகிற விதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று தெரியுது. உத்தவ் தாக்கரே இந்த எல்லாம் பேசுகிற விதத்தை பார்க்கும்போது திடீர்னு இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, நாலாம் தேதி நாங்கள் கோட்டை அங்கே டெல்லியில் கொடியேற்றுவோங்கிறார், வெற்றி கொடியேற்றுவோங்கிறார். அப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இந்த வார்த்தையை சொல்லுவாரா? அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மக்களுடைய மனசெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். நம்ம தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்டை பாருங்கள். ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, வெளியில் போய் நம்ம நாலு பேரை பேசும்போதே தெரியுதில்ல யார் வரணும். நீங்கள் சொல்லலாம், எனக்கு இங்கே தாங்க பேசுகிறோம், அங்கே யாருங்க பேசுகிறான்ட்டு. அங்கேருந்து வரக்கூடிய தகவல் அப்படி தானே வருது. முதல்ல பிஜேபி ஜெயிக்கும் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு இருந்த எந்த ஊடகமாவது இன்றைக்கி பிஜேபி நானூறு சீட் வரும்னு சொல்கிறாங்களா, டைம்ஸ்னு சொல்கிறாங்களா, இந்துஸ்தான் இன்னைக்கு வந்த ஒயர் பத்திரிகையிலேருந்து ஆரம்பித்து வாஷிங்டன் போஸ்ட் வரைக்கும், அதெல்லாம் வாஷிங்டன் போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதை பின்னால் பேசுவோம். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து வாக்குப்பதிவு அன்னைக்கு பிஜேபியினர் என்ன பண்ணுவாங்க பாருங்க. ஏற்கனவே மேற்கு வங்காளத்தில் நேற்று வாக்குப்பதிவின் போது பிஜேபி டேக் போட்டிருந்தது. முதல்ல அந்த வாக்குப்பதிவை டே என்ன பண்ணணும், வாக்குப்பதிவு இயந்திரம் எப்படி இருக்கணும், அதில் இருக்க அந்த பாயிண்ட்டை எப்படி அழுத்தணும், இந்த வாக்குகள் எப்படி இருக்கணும், விவிபேடை எப்படி எண்ணணும், ஒருவேளை இதில் பிரச்சனை வந்தால் யாரை அணுகணும். இந்தியா கூட்டணியிலுடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கு அவர் கிளாஸ் எடுக்கிறார். அது எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையா, ஏன் உள்ளே வரார் அவர் திடீர்னு? அப்போ ஒன்று நல்லா தெரிஞ்சுது, நம்ம தொடர்ந்து இதை சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே நமக்கு தெரிஞ்சு இந்த ஓட்டிங் மிஷினில் வந்து தில்லுமுள்ளு பண்ணுறது இந்த எலெக்ஷனில் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த அளவுக்கெல்லாம் மறைச்சிட்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப முடியும். ஏன்னா சரி, நீங்கள் பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகிறீங்கன்னா கூட அதிகாரிகள் வருவாங்க. நீங்கள் தோக்க போகிறீங்கன்னு நினச்சாலும் யாரும் அந்த விபரீத விளையாட்டுலாம் பண்ண மாட்டாங்க. எத்தனை தேர்தல் அதிகாரிகள், எத்தனை ப்ரொசீஜரு, எத் நீங்கள் க நீங்கள் மிஷின்லேயே மாற்றி வச்சாலும் மாட்டிக்குவீங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அமெரிக்காலேருந்து ஜெர்மன்லேருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் இந்த தடவை மோடி அவர்களுக்கு சப்போர்ட்டான முழுக்க முழுக்க மோடி தான் நடத்துகிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஓரளவுக்கு தான் அவரால் பண்ண முடியும், ரொம்பலாம் பண்ண முடியாது. ஏன்னா அவரே வீக்காக இருக்கார். அவருக்கு துணை நின்ற ஆர்எஸ்எஸ்லாம் இன்றைக்கி இல்லை, அமைதியாகிட்டாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம தெளிவாக ஒன்று புரியுது, சர்வாதிகாரம் என்ன வீ வேண்டதில்லை ஒரே வார்த்தையில் சொல்லணும். சரி, இந்த வாக்குப்பதிவில் வாக்கு எண்ணிக்கையில் இவ்வளோ விஷயம் சொல்கிறாரு, இது எதற்கு? அதாவது இன்றைக்கி காங்கிரஸ் உள்ளிட்டவங்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ஜெயிக்க போகிறோம். வாக்கு எண்ணிக்கையின் போது சிந்தாமல் சிதறாமல் எல்லா வேலையும் பண்ணணும். சப்போஸ் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உடனே இந்த டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்து உடனே உடனே கான்டாக்ட் பண்ணி உடனே மறுபடியும் பண்ணுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து இல்லை இல்லை அது இல்லை இது இல்லைன்னு ஏதோ பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் முழுக்க முழுக்க இந்த தேர்தலை இந்தியா கூட்டணி கட்சிகள் அது வாக்கு எண்ணிக்கையை மிக எச்சரிக்கையோடு அணுகிறாங்க. அதுக்கு தான் கபில் சிபில் போட்ட பதிவு. பூர்வாங்கமாக அவர் சொல்கிறார், காங்கிரஸ்லாம் ஏற்கனவே இன்டர்னலாக பேசிட்டாங்களாம், அது ஆம் ஆத்மிலாம் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த வாஷிங்டன் போஸ்ட்டு நிறைய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் இது அமெரிக்கா டுடேவா அந்த பத்திரிகையில் என்ன கடவுளா, அதாவது என்னென்னா மோடி அவர்கள் நான் கடவுளின் அவதாரம்னு சொன்னதை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களாம் அது இது ஒவ்வொரு மீம்ஸு. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், உலக அளவில் வேகமாக ஃபேமஸ் ஆகிறது நம்ம மோடி அவர்கள் தான். ஏன்னா இதுவரை உலகத்தில் வந்து சிங்பிஜான், அப்புறம் நம்ம இவர் யார் பைடன் இருக்கார், ஏற்கனவே ட்ரம்ப் இருந்தார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் புட்டின், நெதன்யாகு, சொல்லிக்கிட்டே போகலாம். இவ அப்புறம் இவர் நம்ம ஜெர்மன், எல்லாருமே இவங்க யாருமே நான் கடவுள் அவதாரம்னு சொன்னதில்லை. ஐயா மோடி மட்டும்தான் முதல் தடவையாக உலகமே அதிர்ந்துருச்சு தான். இது என்னென்னா, அதில் இருக்க பிஜேபியில் ஒருத்தர் சொல்கிறாரு, அங்கே இருக்க உத்தரப்பிரதேசத்தில் மோடி அவர்கள் கடவுளின் அவதாரம், கடவுளின் அவதாரம்னு சொன்னால் உலகமே கதிகலங்கி நிற்கிதான் இன்னைக்கு. ஐயா என்னையா அது, இப்படி ஒரு அவதார புருஷன் நம்ம நாட்டில் பிறக்கலையே, எப்படிங்க இங்கே பிறந்தாரு, இந்தியாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சே.
அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேச ஆரம்பித்தோம்னு நம்ம யோசிக்கிறோம். என்னடா அது ஒரு ஏதோ ஒன்று சொன்னால் அதுவும் உருட்டுறதுக்கு பத்து பேர் இருக்காங்களே, கொஞ்சம் கூட பகுத்தறிவு இல்லையா? ஒன்று பகுத்தறிவு இல்லைன்னா ஐயோ இவர் ஈவே ஈவேரா அவர்களை பற்றி பேசுகிறார் அப்படிம்பாங்க. என்னென்னா நம்ம ஏதாவது ஒரு நியாயமாக ஒன்று கேட்டோம்னா உடனே உங்களுக்கு நீங்கள் இந்துக்களுக்கு எதிராக, இதுல எங்கே இந்துக்கள் வருது, நீங்கள் என்ன, அதாவது என்னென்னா சிரிப்பாக இருக்குது. என்னென்னா என்ன கால கொடுமைன்னு தான் சொல்லணும். என்ன பேசுறதுன்னே நமக்கு தெரியல. இந்த மேட்டர்லாம் இதுக்கு வேலை பேசினா உண்மையிலே சிரிப்பு தான் வருது இவரை பற்றி பேசினாலும். நேற்று திடீர்னு கூட்டம் போட்டு இந்தியாவில் வந்து ஏன் வந்து அவர் மூணாவது தடவை ஆவார்னா அவர் வளர்ச்சி திட்டங்களை நிறையா பண்ணியிருக்காங்கிறார். நம்ம உண்மையே புரியல, எங்கடா வளர்ச்சி திட்டம்னா ஒன்றுமே கண்ணில் தெரியலையே. இன்றைக்கி வந்து சரியான ரேலி இன்றைக்கி உத்தரப்பிரதேசில், நம்ம அமித்ஷா அவர்கள் பீகாரில், ராகுல் வந்து இமாச்சல பிரதேசத்தில். இன்றைக்கி நேற்று நடந்த கூட்டத்தை பார்த்தே எல்லாம் ஆடி போயிட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை அதுதான். லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன, பிஜேபியினர் ஒரு நெட்வொர்க்கை போட்டிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் நெட்வொர்க் தவறுந்து இருக்குது. அதாவது உச்சநீதிமன்றத்தில் அந்த பார் கவுன்சிலில் கபில் சிபில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அறிவார்ந்த சமூகம், அதாவது இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு தப்பு நடந்தால் உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் அதை வந்து எங்களுக்கு உடனே சீக்கிரம் நீதி கொடுங்கன்னு கேட்குற இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவங்க இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறது. இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலி. ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து பெரிய ஆள், இப்போ மோடி அவர்கள் பெரிய ஆள்னா அங்கே இருக்க ராஜ்நாத் சிங்கோ அவங்களே உள்ளுக்குள்ளே திட்டிட்டு தான் ஆதரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வெளியில் இருக்க கபில் சிபலுக்கும் முகுல் ரோஹித்துக்கும் என்ன, அவங்களாம் அவங்க என்ன கட்சியிலையா இருக்காங்க? இன்னொன்று அவங்க அடிமையும் இல்லை இல்லை. சந்திரசூட் அவர்கள் எல்லாமே நீங்கள் என்ன கேட்க முடியும்? சஞ்சீவ் கண்ணா அவர்களே என்ன கேட்க முடியும்? அப்போ அவர்களுக்கு நல்லா தெரியும், ஐயா மோடி வந்து மிக மிக மோசமாக பண்ணிட்டு இருக்காரு இந்த கவர்மெண்ட்டை, இன்னும் குறிப்பாக சொல்லணும் எல்லாத்தையும் அவர் கை வைக்கிறார் அப்படின்னு தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களெல்லாம் ஒன்று கூடி இன்னைக்கு வரும்போது ஒன்று தெரியும், ஏதோ ஒரு விஷயம் இவங்களால பண்ண முடியல, மோடியால் பண்ண முடியாது. எல்லாரும் ஒன்று கூட்டிட்டாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அந்த அளவுக்கு எளிதாக எல்லாத்தையும் நீங்கள் வளைச்சிட்டுலாம் போக முடியாது. ஏற்கனவே நிறையா பேரை இவர் பண்ணி கிண்ணி தான் உச்சநீதிமன்றத்தில் ஏகப்பட்ட குட்டு வாங்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? தேர்தல் ஆணையம் நேற்று அவர் வந்து அந்த முழுக்க முழுக்க விவரத்தை வெளியிட்டதே அதில் ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்குது. அவர்களுக்கு நன்றாக தெரியும் தேர்தல் ஆணைக்கு வெளியில்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனை, கைதுங்கிற அளவுக்குலாம் போயிட்டாங்க சில பேர். சொல்ல முடியாதுங்க, அடுத்து வந்து கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணிடுவோம் தேர்தல் ஆணையர். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இந்திய தேர்தல் ஆணையரை இத்தனை காலம் உங்களுக்கு பணியாற்றீங்க, நீங்கள் பண்ணது எல்லாமே நீங்கள் இந்த கோட் ஆஃப் கான்டாக்டே மீறிட்டீங்க தேர்தல் ஆணையரை அப்படின்னு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட வலிமை இருக்குது. அரெஸ்ட் பண்ணி அவங்கள வச்சாங்கன்னா எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்காங்க. கபில் சிபல், அபிஷேக் சிங், நிறைய முகுல் ரோஹித் பெரிய ஒரு விஷயமே இருக்குது. இங்கே தான் ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த விஷயம் நிறைய விஷயங்களை விவாதிக்கலாம். அதில் குறிப்பிடத்தக்க விஷயம், ஒரு வழக்கறிஞர், அதுவும் இன் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து வழக்காடி கொண்டிருக்கிற வழக்கறிஞர் அப்படின்னா அவருக்கும் அந்த நீதியரசருக்குமான உறவு நல்லாயிருக்கும். அந்த நீதியரசர் சரி இவர் கொண்டு வந்தால் வேல்யூபிள் ஒரு முக்கியமான வழக்கை தான் கொண்டு வருவாருன்னு அவருக்கும் தெரியும். உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு தெரியாதா கபில் சிபில் யார், முகுல் ரோஹித் யார்? அவர்களுக்கு தெரியும் யார் யாருக்கு என்னென்ன.
மிக மிக அவசரமான வழக்குகளை தான் அவர் கொண்டு வரணும்னா அவருக்கு அவர் கேஸை எடுத்துக்குவாங்க. இப்படி நிறைய நடந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இவர் நம்ம கபில் சிபில் உள்ளே இறங்கி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் இதெல்லாம் பண்ணுங்க, இது மட்டும் சரியாக பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம தமிழ் சேனல் எதுவும் பண்ண மாதிரி தெரில, நேஷனல் மீடியாலாம் அப்போ தான் லைட்டாக வந்துட்டு உடனே நம்ம பேசுகிறோம், பின்னால் வரும். எல்லாருக்கும் எல்லா விதமான தகவல்களும் கொடுக்கப்பட்டு விட்டது. இதில் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்னு சில சொல்கிறாங்க. எந்தெந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். எனக்கு நமக்கு தெரிஞ்சு நீங்கள் போய் உத் இதில் நம்ம உத்தரப்பிரதேசத்தில் கொஞ்சம் பண்ணலாம், ஆனால் இதில் பண்ண முடியாது, பீகாரில் பண்ண முடியாது, இந்த வேலையெல்லாம் காட்ட முடியாது. மகாராஷ்டிரா சுத்தமாக முடியாது. உத்தவ் தாக்கரே அவங்களாம் எப்போ எப்போ நிற்கிறாங்க. என்ன ஒன்று ஹரியானால தொங்கிட்டு இருக்குது, அங்கே அவங்க எதிர்பார்த்தா அங்கேயும் டெல்லி சொல்லவே தேவையில்ல, பண்ணவே முடியாது. தமிழ்நாடெல்லாம் உங்களுக்கு தெரியும், கண்கொத்தி பாம்பாக. அல்ல இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆந்திரா சில சொ ஸ்டேட்லாம் சொல்கிறாங்க, இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா ஆந்திராவில் வாக்கு சதவீதம் உயர்ந்துக்குது, அவங்க சொன்னதை விட ஏற்றிருக்காங்க. அப்போ ஆந்திராவை குறிவைத்து பிஜேபி ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாருங்க, இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை வந்தது, பிஜேபி ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிச்சது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது, அப்போல்லாம் இந்த பிரச்சனை வரல. இப்போ ரொம்ப பூதாகரமாகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒட்டு மொத்தமாக இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அடுத்து மோடி வரமாட்டாருன்னு. இதனால தான் இவ்வளவு ஒரு சத்தம். இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு எப்படி கிடைக்குதுன்னா, வந்துட்டா மோடி பிரச்சனை பண்ணுவாருன்னு தெரிஞ்சவங்க கூட ஐயா வரமாட்டார் எழுத்து பேசிடுவோம் ஐயா இப்பேன்னு சொல்லி நிறைய பேர் உள்ளே வர ஆரம்பிச்சதுனால தான் இந்த வினை. எல்லா ஆய்வு கட்டுரைகளும் பாருங்கள், நீங்கள் வந்து அமெரிக்காவில் எல்லா ஆய்வு கட்டுரையும் ஒன்றே ஒன்று தான், இந்தியாவில் தேர்தல் நடக்குது. ரெண்டு விஷயம் மீன் பண்ணுறாங்க. இந்தியாவில் தேர்தல் நடக்குதுப்பா, தேர்தல் நடக்குது. அடுத்து என்ன சொல்கிறாங்க, எல்லா ஆய்வு கட்டுரையிலையும் ஒரு கம்யூனிட்டிக்கு எதிராக ஒரு பெரிய போரை பிஜேபி தொடங்குது. இந்தியாவில் முஸ்லீம்கள் இல்லை என்றால் பிஜேபி கட்சி தோத்துவிடும், இதான் சொல்கிறாங்க. இந்தியாவிலேயே முஸ்லீம்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி யாரை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்டு ஜெயிப்பீங்க? அமெரிக்காவுடைய பார்வை, ஜெர்மனுடைய பார்வையில் தான். இந்தியாவில் முஸ்லீம்களால தான் பிஜேபி ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப திட்டுறாங்க. இந்த ஒருவேளை முஸ்லீம்களே இல்லைன்னா பிஜேபி எப்படி ஜெயிக்கும்? அதனால் முஸ்லீம்கள் தான் பிஜேபியை வாழ வைக்கிறார்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் கடவுளுங்கிற மேட்ரு மிகப்பெரிய ஒரு காமெடியாக இருந்து அது ஒரு உலக நாடுகளில் ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு நமக்கு என்னென்னா, இந்தியா எப்படி இருக்கக்கூடிய நாடு, இவர் என்னடானா கா ஆளுநர், இந்த உலகம் இந்தியா வந்து முனிவர்களாலையும் ரிஷிகளாலையும் உருவாக்கப்பட்டதுங்கிறாரு. இவர் கொஞ்சோண்டு சொல்ல போவ அவர் என்ன சொல்கிறாரு, நான் தான் கடவுள் ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கபில் சிபில் இந்த சொன்ன விஷயம் எல்லாராலும் உற்று நோக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையம் ரொம்ப கவனமாக தான் இருக்கு. அவங்களுக்கும் தெரியும் ரொம்பலாம் பண்ணோம்னா பிரச்சனை ஆயிரும். அதனால் நம்மை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் இந்த தடவைலாம் எந்த விதமான விஷயமும் பண்ணாது. ஆரம்பத்தில் நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு பண்ணணும்னு நம்ம நினைக்கல. இந்த ஓட்டிங் மிஷினில் மாற்றுறதெல்லாம் நம் நான் நம்பலை. என்ன ஒன்று, எல்லா மிஷினையும் மாற்ற முடியும், இன்றைக்கி டெக்னாலஜி வந்துருச்சுன்னு சொல்கிறத ஏற்புடையதாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு மோசமான நிலைக்கு போயிடுச்சாங்கிற சந்தேகம் இருக்குது. நான் கன்வின்ஸ் ஆகாமல் அதை நான் உங்கள்கிட்ட பேச முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது தப்பு பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க கூட தப்பு பண்ணாத அளவுக்கு, ஏன்னா வேலை வேக வேகமாக வே வேற போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். எழுதி வச்சுக்கொள்ளுங்கள், இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். அதற்கு நேற்று இந்த பிரியங்கா காந்தியோட மீட்டிங் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்று வாங்குறது, இவர் பேசுறது என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு. அதான் என்ன மேட்ரு, அதானி அம்பானினார், அந்த மேட்டரை விட்டார், டெம்போ மேட்டரை விட்டார், முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருவோனாரு, அதை விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிடுவானாரு, அதை விட்டுட்டாரு. முந்நூற்றி எழுபது மிகப்பெரிய சாதனைனாரு, அதை விட்டுட்டாரு. மாற்றி மாற்றி அப்புறம் இது அகிலேஷ் வந்தாருன்னா குண்டா சாட்சி நடக்கும் அப்படிங்கிறாரு. இப் அப்புறம் இந்த இது வந்து பீகாரில் இந்த காசி விஸ்வநாதர்லேருந்து இந்த சாவியத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்தியா வட இந்தியா அது ஒரு பிரச்சனை. இப்படி தொடர்ந்து குட்டையை கிளப்பி என்னென்னோ பண்ணிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லை, இப்போ தான் புரியுது இவர் ப பிரச்சனைலாம் வந்துட்டார். இவருடைய உண்மை முகம் ஏன் உண்மை ஒரு நாள் தெரியலன்னா வெளியில் பேசுறதில்ல, ப்ரெஸ் மீட்லாம் வந்து கொடுக்க மாட்டார். இப்போ அவர் பேசுறதுனால நிறைய விஷயங்கள் தெரியுது. போன தடவை ஏன் பேசலைன்னா அவருக்கு போன தடவை தெரியும் நம்ம ஜெயிச்சிருவோம்னு. இந்த தடவை அவருக்கு பயம் வந்துருச்சு. அதனால தான் வார்த்தை தடுமாறுது, வார்த்தை தடுமாறுது கண்களிலே தெரியும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உற்று பாருங்க, அவர் கண்ணப்ப தோல்வி பயம் தெரியுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.